பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போறது. நம்ம சைன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மொத்தமா எழுதாம இருபத்தி நாலு அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமா இருந்தால் இந்த வருஷம் மட்டும் இருபத்தி நாலு அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது ஒரு நல்ல நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா மொத்தம் எட்டு வரும் இல்லையா? எட்டு விட ஆறு நல்ல நம்பர் தான். அதனால நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க எழுதுறதை விட இருபத்தி நாலு அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்க எங்க எப்போ எப்படி தேதியை நீங்க மென்ஷன் பண்றதா இருந்தாலும் வெறும் இருபத்தி நாலு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பா தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல பன்னெண்டு ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும் மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்கிற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன் புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு மூணு இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூணு இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும் கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? கடகராசி கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்க போறதுன்னா பிரமாதமாக இருக்க போகிறதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏப்ரலுக்கு முன்னாடி ஏப்ரலுக்கு பின்னாடி அப்படின்னு இந்த வருஷத்தை நம்ம பார்ட்டாக பிரிச்சோன்னா, ஏப்ரலுக்கு முன்னாடி உங்களுடைய குரு பகவான் உங்களோட ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்க போகிறார். பத்தாம் வீட்டு குரு பதவியை குலைப்பான் அப்படின்னு யாரோ ஏற்படுத்தி விட்டாங்க. அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, பதவியெல்லாம் குலைக்க மாட்டான், பதவி கொடுப்பான். அதாவது வந்து சில பேர் இந்த ரைம்க்காக வேண்டி ஏதோ சொல்லிட்டு போயிடுறாங்க. பதவியை குலைக்க மாட்டான், பதவி மாறலாம், வேற ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், அந்த மாதிரி பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பத்தாம் வீடு, அந்த வீட்டில் குரு அப்படிங்கிற ஒரு பிளானட் இருக்கிறதுனால பத்தாம் வீடு உத்தியோகஸ்தானம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அந்த வீட்டில் குரு இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு குரு மாதிரியான ஒரு வழிகாட்டி உங்களுடைய உத்தியோகஸ்தானத்துல அமைவார். உங்களுடைய பாஸோ உங்களோட சக ஊழியரோ இப்படி செய் இப்படி செய்யாத அப்படின்னு கைட் பண்ணி உங்களை நல்வழிப்படுத்துவார். அதுதான் பத்தாம் வீட்டு குருவுடைய பெரியவர், அவர் செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை. சரி, இந்த பத்தாம் வீட்டு குரு எங்க பார்க்கிறார் அப்படின்னா, உங்களுடைய இரண்டாம் வீடு, உங்களுடைய நான்காம் வீடு மற்றும் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பத்தை குறிக்கும் வீடு, அதாவது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். உங்களுடைய குடும்பத்தை குறிக்கும் ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குருங்கிறவர் முழு சுப கிரகம். அவர் இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது குடும்பத்துல ஒரு புது அடிஷன், ஒரு குழந்தை பிறந்தோ ஒரு கல்யாணமாகியோ புதிதாக ஒரு நபர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ரேஷன் கார்டில் ஒரு புது நபர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு பூணூல் கல்யாணமோ ஒரு பிறந்தநாள் பார்ட்டியோ அது மாதிரியான ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு குடும்பத்துல யாருக்கேனும் கல்யாணம் அது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இரண்டாம் வீடு அப்படிங்கிறது வாக்குஸ்தானமும் கூட. உங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு நேர்த்தி வரும். இத்தனை நாளாக கொஞ்சம் ஹார்ஷாவோ கொஞ்சம் கடுமையாவோ மற்றவர்கள் மனம் புண்படும்படியோ நீங்கள் பேசி இருந்தால் ஒருவேளை இனிமே அப்படி நிகழாது. மென்மையாகவும் இனிமையாகவும் உங்களோட வார்த்தைகளை சொல்ல கத்துட்டு இருப்பீங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் பேச மாட்டீங்களா அப்படின்னு மற்றவங்க ஏங்குற அளவு நீங்க அழகா பேசுவீங்க. தவிர உங்களுக்கு வார்த்தைகள்னால நன்மை விளையும். உங்களுடைய தொழிலே கூட நீங்க பேசும் தொழிலாக, அதாவது வந்து உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் பேசுறதுனால லாபம் நன்மைகள் கிடைக்கும். ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ ஒரு பேச்சு போட்டியோ பாட்டு போட்டியோ ஏதோ ஒன்றில் கலந்துட்டு அதில் ப்ரைஸ் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியாக வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். அப்புறம் இது தனஸ்தானம், பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு நல்லபடியாக இன்க்ரீஸ் ஆகும். ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பணம் ஒரு இன்ஃப்ளோ வந்து அதை சேமித்து நிறைய உங்களுடைய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரவு உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். குரு உங்களுடைய நான்காம் வீட்டையும் பார்க்கிறார். நான்காம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய தாயார், கல்வி மற்றும் வாகனம். உங்களுடைய அம்மாவுக்கு ஏதோ ஒரு பெரிய நன்மை நடக்க போகிறது. ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இல்லை அவங்க நகை வாங்க ஆசைப்பட்டால் நகை கிடைக்கலாம். அல்லது உங்கள் அம்மாவுக்கு அவங்களுடைய பிறந்த பிறந்த வீட்டிலேருந்து ஏதேனும் நகையோ அல்லது வீடு விற்ற பணமோ அது மாதிரி கிடைக்கலாம். நீங்களே ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஸ்கூலில் ஒரு பெரிய அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கும். உங்களுடைய மார்க்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். டீச்சர்ஸ்க்கு உங்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும். மேடை ஏறி கைத்தட்டல் வாங்குவீங்க. பாட்டு போட்டி, பேச்சு போட்டி மாதிரி விஷயங்களில் பரிசுகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாகனம், நீங்கள் வாகனம் வாங்க ஆசைப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அது ரொம்ப சுலபமாக உங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப நாளாக நீங்கள் விரும்பின வாகனத்தை வாங்குவதற்கு இந்த நான்காம் வீட்டு குரு பார்வை உங்களுக்கு உதவி செய்யும். அப்புறமா ஏற்கனவே உங்கள்கிட்ட வாகனம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இவ்வளோ நாளாக அதனால் வந்த செலவுகள்லாம் குறையும். அந்த வாகனத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் நிறைய நன்மைகள்லாம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை. ஆறாம் வீடுங்கிறது நண்பர்களை குறிக்கும் வீடு நண்பர்களே. இந்த ஆறாம் வீட்டு குரு பார்வை உங்களுக்கு நண்பர்களால் நன்மையையும் நண்பர்களுக்கு உங்களால் நன்மையையும் நிறைவேற்றி கொடுக்கும். நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருவா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் வந்து உங்களை ஒரு நல்வழிப்படுத்தி இதை செய் இதை செய்யாதன்னு நல்ல அட்வைஸ் கொடுக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் அடைய போறீங்க. இத்தனை காலம் இருந்ததை விடவும் நிறைய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அது ஒரு விதமான மகிழ்ச்சியை தரும். நீங்கள் நண்பர்களுக்காக ஏங்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது ஒரு நல்ல நண்பர்கள் வருவார்கள். அந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அநேகமாக ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, ஒரு ப்ரொஃபஸர், ஒரு டீச்சர், அந்த மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லித்தர ஒரு குருவாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக அமைவாங்க. பேங்க் லோன் போட்டிங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அது சாங்ஷன் ஆகும். பேங்க் லோன் இத்தனை ஏற்கனவே நீங்கள் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருந்ததுனாக்கா அது ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு பேங்க் லோனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆறாம் ஆறாம் இடத்து குரு பார்வை இத்தனை நன்மைகளை உங்களுக்கு செய்ய போகிறது. சரி, ஏப்ரலுக்கு அப்புறம் என்ன நடக்க போகிறதுன்னா இதை விட நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை வரவிருக்கிறது. பதினோராம் வீடுனா என்னன்னா லாபஸ்தானங்க. லாபம்னா பண வரவு நன்மை அது மட்டும் இல்லை, பதினோராம் வீடுங்கிறது அதாவது பதினோராம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு என்பவர் உங்களுக்கு மேலும் சில நன்மைகளை தருவார். அவர் எப்படின்னாக்கா, குரு வந்து சுபகிரகம் இல்லையா, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், சுபமான நன்மைகள் வரும், பிரசாதங்கள் உங்களை தேடி வரும், பெரியவங்களுக்கெல்லாம் பெரியவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதங்கள் வாங்குவீங்க. உங்க தாத்தா பாட்டி மாதிரி உள்ளவங்க இல்லாட்டி குரு ஸ்தானத்துல உள்ளவங்க அவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதங்கள் வாங்குவீங்க. சரி, பதினோராம் வீட்டு குரு உங்களுடைய எத்தனாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார்? உங்களுடைய மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டை பார்க்க போறார். இது ரொம்ப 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 நல்ல பார்வைங்க. பதினோராம் வீட்டு குருவே நல்லவர், அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அவருடைய பார்வையும் சில பேருக்கு குரு வந்திருக்கிற இடம் சுமாரா இருந்தாலும் பார்க்குற இடம் நல்லா இருந்து காப்பாத்திரும். உங்களுக்கு வந்திருக்கிற இடமும் அருமையா இருக்கு, பார்க்குற இடமும் ரொம்ப அருமையா இருக்கு. இந்த குரு உங்களுடைய மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பார்க்க போறார் ஏப்ரலுக்கு பிறகு. மூன்றாம் வீடு சகோதர ஸ்தானம். உங்களுடைய அண்ணா தம்பி அக்கா தங்கை யாரோ ஒருத்தருக்கு பெரிய நன்மை விளைய போகிறது. அதுக்கு நீங்கள் காரணமாக இருந்தாலும் இருக்கலாம். அதுக்கு நீங்கள் பாராட்டு உங்களுக்கு, அதாவது சில சமயத்தில் இவ்வளோ நாளாக வாய் திறந்து பாராட்டாத சகோதர சகோதரிகள் கூட இந்த முறை உங்களை நன்றி கூறி பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் மூன்றாம் வீடு தைரியத்தை குறிக்கும் வீடும் கூட. இவ்வளோ நாளாக ஒரு நல்ல விஷயத்த பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கோ ரொம்ப பயந்துட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு தேவையான துணிச்சலை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போறார். ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை. ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். உங்களுடைய நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்த கோவில் விசிட் எல்லாம் போக போறீங்க. முக்கியமா குலதெய்வத்தை போய் பார்க்க முடியாம ஏதோ தடைகள் நடந்துட்டு இருந்தது, குலதெய்வத்தை போய் பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்க வந்து பெரியவங்க மகான்கள் தரிசனம்லாம் ரொம்ப நாளா தடைப்பட்டுட்டு இருந்திருக்கும். அது இந்த ஏப்ரலுக்கு பிறகு ரொம்ப சுலபமா நிறைவேற போறது. அதாவது வந்து ஒரு பெரிய க்ஷேத்ராடனம் போகணும், இவ்வளோ நாளாக கையில காசு சேராமல் இருந்தது அப்படின்னா அந்த க்ஷேத்ராடனத்துக்கான வாய்ப்புகள், பணம் எல்லாம் கடகடன்னு வந்துடும். உங்களை தேடி வந்து வா என் கூட அப்படின்னு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசான் மாதிரியான ஒரு நல்ல வழிகாட்டி கூட அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் மட்டுமல்லாமல் புத்திரஸ்தானமும் கூட, அதாவது உங்களை உங்களுடைய குழந்தைகளை குறிக்கும் வீடு.
குழந்தைகளுக்கு பெரிய அளவில் நன்மைகள் எதிர்பார்க்கலாம். உங்கள் குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் அப்படின்னா அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் அல்லது கல்லூரியில் பெரிய நன்மைகள் நிகழலாம், பாராட்டு கிடைக்கலாம். அவங்க எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண் வாங்கி பாஸ் பண்ணக்கூடும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு அவங்களுடைய டீச்சர் அல்லது ப்ரொஃபஸர் வந்து பாராட்டு வழங்குறதோட கைட் பண்ணுவாங்க. இதை இப்படி செய், இப்படி செய்யாதன்னு கரெக்டான கைடன்ஸாக குரு அமைவாங்க. அப்புறம் இந்த குழந்தைகள் ஒருவேளை படித்து முடித்து உத்தியோகம் தேடுறவங்களா இருந்தாக்கா நல்ல வேலை அமையும், நல்ல சம்பளத்தில் வேலை அமையும். அப்புறம் அந்த குழந்தைகள் இல்லைங்க படித்து முடிச்சிட்டாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நல்ல வேலையில் இருக்கிற குழந்தைகளாக இருந்தால் அவர்களுக்கு அந்த வேலையில் முன்னேற்றமோ இல்லை வேறு புதிய நல்ல வேலையோ ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நாளாக நல்ல வரனே அமையலை, அந்த குழந்தைகளும் அமையலையேன்னு ஒரு சின்ன ஏக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். நல்ல வரன் அமைஞ்சு நல்ல இடத்துல நல்ல சுபிட்சமான சுப நிகழ்ச்சிகளோட நல்ல மந்திரங்களோட, அதாவது உங்களுடைய வழக்கப்படி உங்களுடைய குல வழக்கப்படி அந்த வழக்கம் குறையாத முறையில் கல்யாணம் நடக்கும். கல்யாணமாகி குழந்தைகளுக்கு காத்துட்ருக்கிற குழந்தைகளாக உங்களுக்கு இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ ரொம்ப நல்ல முறையில் அமையும், கன்சீவாகும் அல்லது குழந்தையே பிறக்கும் இந்த வருஷத்தில். இந்த மாதிரியான ரொம்ப நல்ல பலன்களை குரு பகவானும் அவருடைய பார்வைகளும் கொடுக்க போகிறது. அடுத்து சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்காருங்க. சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறது நிச்சயமாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயந்தாங்க. எட்டாம் வீடுங்கிறது உங்களுடைய ஆரோக்கியஸ்தானம். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கிற எந்த பழக்கத்தையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். சப்போஸ் உங்களுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் குறைபாடாக இருந்ததுன்னாக்கா அதுக்கு என்ன பெஸ்ட்டாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக உடனடியாக செய்திருங்க. முன் யோஜனையாக முன் தடுப்பு நடவடிக்கைகள் இந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு செய்யுங்க. கெட்ட பழக்கம் ஏதாவது இருந்தால் உடனடியாக அதை நிறுத்திடுங்க. அந்த கெட்ட பழக்கத்தின் மூலமாக ஆரோக்கியம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப ஜாகிரதையாக ஓட்டுங்க. மேலும் எட்டாம் வீட்டு சனி அப்படிங்கிறவர் உங்களை கொஞ்சம் அதிகமாக உழைக்க வைப்பார். அந்த உழைப்புக்கேற்ற பலன்லாம் கிடைக்கும், சனி தன் வீட்டில் தான் இருக்காங்கிறதுனால. ஆனால் அலுத்துக்காதீங்க, ஐயோ இவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு. வேலை செய்யறதுக்கு நமக்கு ஒரு வேலை இருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. நல்லா உழைப்பீங்க. பிஸ்னஸோ உத்தியோகமோ நல்ல உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற நல்ல பலனும் இருக்கும். சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனால குடும்பம் அமைய காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் டிலேக்கு அப்புறம் அது அமையும். இரண்டாம் வீட்டுக்கு குரு பார்வையும் ஏற்கனவே இருக்கிறதுனால குடும்பம் நல்ல முறையில் அமையும் தான். ஆனால் அது அது அமையறதுல சின்ன தடைகள் தாமதங்கள் இருந்தால் டென்ஷனே ஆகாதீங்க, நல்லபடியாக தானே அமையும். அடுத்தது ராகு பகவான், ராகு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அப்பாவுக்கு சில ஃபாரின் சம்பந்தப்பட்ட நன்மைகளை அவர் கொடுப்பார். அப்பாவுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கலாம், அல்லது அப்பாவுக்கு வெளிநாட்டு பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கலாம், வெளிநாட்டிலிருந்து அவருக்கு நல்ல செய்தி வரலாம், இல்லை அப்பாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம், அதனால அவருக்கு நன்மை வரலாம். அதே சமயம் ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எதிர்பார்க்காதீங்க. அதிர்ஷ்டம் இல்லைங்கிறது இல்லை, அதாவது உழைப்பு எவ்வளோ உண்டோ அதுக்கேற்ற நன்மைகள் கிடைக்குமே தவிர அதிர்ஷ்டங்கிறது, அதாவது ஒரு விதை போட்டு ஆயிரம் பழம் பழுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு விதை போட்டால் அதுக்கு எவ்வளவு பழம் உண்டோ அத்தனை பழம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எட்டில் இருக்கிற சனி பகவான் தன் வீட்டில் இருக்காருங்கிறதுனால உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. ஆனால் அபரிமிதமான அதிர்ஷ்ட பலன்களை எதிர்பார்க்கவே வேண்டாம். அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகோதர சகோதரிகளோட சண்டையே போடாதீங்க. ஏற்கனவே குரு பார்வை இருக்கிறதுனால அவங்களுக்கு நன்மை வரும், அவங்களால உங்களுக்கு நன்மை வரும், அவங்க பாராட்டவும் செய்வாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட இருந்து ரொம்ப அதிக அளவு எதிர்பார்க்காம, தவிர முக்கியமாக சொத்து சம்பந்தப்பட்ட சண்டையோ தகராறோ கேஸ் போடுறதோ வேண்டவே வேண்டாம். தானே ரொம்ப நல்ல முறையில் அவங்க உங்களுக்கு அனுசரணையாக தான் வருவாங்க. நீங்கள் வந்து அந்த கேது பகவான் இருக்கிறதுனால தயவு செஞ்சு உங்களோட நல்ல ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துன்றாதீங்க. ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு, அது நல்ல முறையிலே இருக்கிறதுக்கு என்ன உண்டோ செய்யுங்க. ஒருவேளை உங்கள் சகோதரியோ சகோதரரோ உங்கள்கிட்ட கொஞ்சம் ஹார்ஷாக நடந்துட்டு இருந்தாங்கன்னா உடனடியாக மன்னிச்சிருங்க, கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் கேது பகவான் அந்த பிறகு எல்லாமே சரியாக போகிறது இல்லையா? அதனால உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப நல்ல முறையில் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக உறுதியாக இருங்க. ஆக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் ஜாகிரதையாக இருந்துட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. All the best. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க இவங்க எந்த இந்த எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மூணு மூணு நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ ஷிரடி பாபா கோயிலுக்கோ ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரியவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த ச நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம் பூண்டு நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் மூணு வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், முப்பது ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரி கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி. அது இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீதி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகள்ல எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா பழக்காரம்மா அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி. அடுத்தது ராகு பிரீத்தி. அம்மன், துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு குரு வாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம்.
சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம். அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம். அனுமான் சாலீசா சொல்லலாம். அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால இந்த ராகு கேது சனி குரு இந்த நாலு கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.